சந்து சந்தா சுத்துறோம்னு சொல்கிறோம்ல, அதுதான் இது. வந்தாச்சு.
ஹாய் ஹலோ மக்களே, வாரணாசி vlog சீரியஸில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காட்ஸ் ஆஃப் வாரணாசி. காசியை பொறுத்த வரைக்கும் படித்துறைகள் மிக மிக முக்கியமானது. ஹிந்து ரிச்சுவல்ஸ் மட்டும் கிடையாது, புனித நீராடுறதும் ஒரு ஒரு படித்துறைக்கு ஒரு வரலாறும் ஒரு புனிதத்தன்மையும் இருக்குது. 84 படித்துறைகளை கொண்ட இந்த காசி மாநகரத்தில் முக்கியமான 5 படித்துறைகளை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த படித்துறையை ரீச் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி சந்து பொந்தெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் தான் நம்மளால் டவுன்லேருந்து படித்துறையை வந்து ரீச் பண்ண முடியும். இந்த 5 படித்துறை ஏன் மிக மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாளில் இந்த 5 படித்துறையிலையும் அந்த வரிசை கிரமப்படி நம்ம நீராடணும் அப்படின்னா அடுத்த பிறவி கிடையாது அப்படின்னு ஹிந்து மித்தாலஜியில் சொல்லப்படுது. இந்த 5 படித்துறையில் முதல் படித்துறை அசிகாட். இப்போ நான் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தஸ் அஸ்வமேத காட். இது ஏன் இந்த பேர் அப்படின்னா, சிவனை பூமிக்கு வர வைக்கிறதுக்காக பிரம்மன் 10 குதிரைகளை வச்சு யாகம் பண்ணார், அஸ்வமேத யாகம். 10 அப்படின்னா ஹிந்தியில் தஸ் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இந்த இடத்துக்கு அந்த பேர். இங்கே நம்ம போய் நீராடணும் அப்படின்னா இந்த இடத்துல பிரம்மனையும் சிவனையும் தரிசித்த ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அசிகாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது முதல் படித்துறை, சவுத் மோஸ்ட் இருக்கக்கூடிய முதல் படித்துறை வந்து அசிகாட். இந்த அசிகாட்டை பொறுத்த வரைக்கும் ஏன் அதுக்கு இந்த பேர் அப்படின்னா, காளிமாதா தன்னுடைய எதிரிகளை அழிச்சதுக்கப்புறம் கோபத்தில் வாளை வந்து இந்த இடத்துல தான் வீசினாங்க. அசி என்னும் பெயருடைய அந்த வாள் இருந்ததுனால இதுக்கு பேர் அசிகாட்டுன்னு பேர். இங்கேயும் புனிதத்தன்மை உள்ளது நீராடுறதுக்கு. இதுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அசிகாட்டுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கங்கையில் கடுமையான வெள்ளம் போனதுனால சில காரணங்களால் நம்மளால் அசிகாட்டை வந்து ரீச் பண்ண முடியலை. இங்கே தான் உங்களுக்கு வந்து போட் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இதில் மிக முக்கியமான மற்றொரு படித்துறைக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம், பஞ்சகங்கா காட். இதுக்கே அந்த பேர் அப்படின்னா, இந்த இடத்துல பஞ்ச நதிகளும் சேர்றதா சொல்லப்படுது. கிரானா, துப்பப்பா, கங்கா, சரஸ்வதி, யமுனா. இதில் வந்து கங்கா மட்டும் நம்ம விசிபிளாக இருக்கும். மிச்ச 4 நதிகளுமே வந்து பூமிக்கு அடியில் சேர்றதா வந்து சொல்லப்படுது. எப்படி அலகாபாத்தில் வந்து நம்ம கங்கை, யமுனை அந்த சரஸ்வதி வந்து பூமிக்கு அடியில் இருக்கிறது அந்த மாதிரி. ஸோ இந்த காட் வந்து பாருங்கள், நான் நிற்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50-60 அடி கீழே இறங்கி போகணும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோ ஒரு ஸ்டீப்பான ஒரு ஸ்லோப்பான படி உள்ள ஒரு இடம் இது. பட் ஆனால் ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. விசிபிளும் வந்து நல்ல ஒரு விஷுவலைஸ்டும் வந்து இருந்தது. இந்த காட் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, நம்ம இறங்கி கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர்ஸ் பை ஃபுட் நடந்து போனால் தான் நம்மளால் இந்த காட்டை வந்து ரீச் பண்ண முடியும். 2 படி இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய ஸ்லோப்பு, இன்னொன்று வந்து இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இடம். ஸோ இந்த இடத்துலையும் சில ரிச்சுவல்ஸும் வந்து அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கேருந்து போனோம்னா இதோட வியூ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அவ்வளோ வெள்ளத்துலேயும் வந்து கங்கை அந்த வாரணாசியோட வியூ வந்து கம்ப்ளீட்டாக வந்து தெரிஞ்சுது அப்படிங்கிறது தான் இந்த காட்டுடைய ஒரு பெருமையான ஒரு விஷயம். இந்த நதியில் நம்ம குளித்தோம் அப்படின்னா அலகாபாத் போக வேண்டியது இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து இங்கே வந்து பஞ்ச நதிகளும் இங்கே சேர்றதுனால வந்து இந்த இடம் வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸ்லாம் நம்ம நடக்கும்பொழுது இந்த மாதிரி ரொம்ப ஒரு 60 அடி 70 அடி கீழ் நோக்கி நம்ம படி வந்துடுறது பிரச்சனை கிடையாது.
ஸோ இதாங்க பஞ்சகங்கா காட்டு வந்தாச்சு. ஸோ வந்து ரெண்டு வழி இருக்கு.
மறுபடியும் ஏறும்பொழுது தான் பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேர் எடுத்துக்கணும் நம்ம. இல்லைன்னா அவங்களுக்கான ஹெல்ப், ட்ராலி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே அவைலபிள் இருக்கிறதுனால நம்ம அந்த இடத்த வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 5 காட்ஸில் மட்டும் ஏன் குளிக்கணும் அப்படின்னு சொன்னால், அசிகாட்டை பொறுத்த வரைக்கும் விஷ்ணுவுடைய தலை, விஷ்ணுவுடைய உடம்பின் மேல் பகுதி இருக்கிறது தஸ் அஸ்வமேத் காட், விஷ்ணுடைய நாபி பகுதி இருக்கிறது பஞ்சகங்கா காட், விஷ்ணுடைய கால் பகுதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆதிகேசவ காட், விஷ்ணுடைய தொடை பகுதி இருக்கிறது மணிகர்ணிகா காட் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுதான் காரணம். இந்த 5 காட்ஸ்லேயும் நம்ம நீராடிட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவி அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது ஹிந்து மித்தாலஜியில் இருக்குது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராஜ்காட் இல்லைன்னா ஆதிகேசவ காட். ஏன் இதுக்கு இந்த பேர் அப்படின்னா, கேசவ பெருமாள் வந்து முதல் முதலில் பூமியில் காலிட வைத்த இடம் இது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஆதிகேசவ டெம்பிள் இந்த இடத்துல தான் இருக்குது. பட் ஆனால் கடுமையான வெள்ளம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலான உள்ளே போகிறதுக்கு சிக்கல் இருந்தது. அதே அசிகாட்டில் இருந்த பிரச்சனை தான் இங்கேயும் இருந்தது. நார்த்திலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு இது வந்து ரொம்ப பக்கம் அப்படிங்கிறதுனால இந்த 84வது காட் நார்த்லேருந்து வரக்கூடிய மக்கள், அதாவது காசிக்கு வடக்கே இருந்து வரக்கூடிய மக்கள் அனைவருமே இங்கே தான் இந்த ரிச்சுவல்ஸு, புனித நீராடல் எல்லாமே பண்ணுறாங்க. எப்படி வந்து சவுத்துலேருந்து வர்றவங்களுக்கு தஸ் அஸ்வமேத் காட் வந்து பக்கமாக இருக்கும், அதே மாதிரி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா காஷி டவுன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 kilometers அவேல இருக்குது. ரொம்பவே பிஸியான அதே நேரத்தில் நிறைய சின்ன சின்ன கோயில்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. ஸோ இதுக்கு பக்கத்தில் தான் வந்து ஃபெமிலியரான மாலவியா பிரிட்ஜ் இருக்குது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு டிப் இது.
கூட்டம், அதாவது இந்த 84 காட்டிலே வந்து இங்கே தான் வந்து அந்த ரிச்சுவல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்னு தோணுது. அவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க.
இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்வதி தேவியோடைய காதணி கீழே விழுந்த இடமான மணிகர்ணிகா காட். இதை பற்றின விலாவரியான ஒரு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இது காட் ஆஃப் டெத் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 3000 வருஷங்கள் வந்து அணையாமல் எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. இங்கே மோட்சம் அடைபவர்களுக்கு சிவனே நேரடியாக வந்து காதில் தாரக மந்திரத்தை சொல்கிறதா சொல்லப்படுது.